திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் சுத்திகரிப்பு நிலையம் அமைத்து தரக்கோரி கழிவுநீர் வாகன உரிமையாளர்கள் மூன்றாவது நாளாக டயர்களில் உள்ள காற்றை வெளியேற்றி வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சதீஷ் முருகன் வழங்கிட கேட்கலாம். சதீஷ் முருகன், வணக்கம். டேங்கர் லாரி உரிமையாளர்கள் என்ன சொல்றாங்க? அவங்களுடைய தரப்பிலிருந்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கோரிக்கை என்ன?
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி பகுதியில கடந்த மூன்று நாட்களாக தனியார் கழிவுநீர் வாகன உரிமையாளர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். மூன்றாவது நாளான இன்று தங்களுடைய வாகனங்களில் இருக்கக்கூடிய டயர்களில் இருந்து காற்றை வெளியேற்றி தங்களுடைய எதிர்ப்பை நூதன முறையில தெரிவித்து வருகிறார்கள். இந்த பிரச்சனையை பொறுத்தவரையில குடியிருப்புகள் மற்றும் தொழிற்சாலைகளில் இருந்து சேகரிக்கப்படும் இந்த கழிவு நீரை முறையாக சுத்திகரிப்பு செய்திட கும்மிடிப்பூண்டி மற்றும் அதை சுற்றுவட்டார பகுதிகளில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைத்து தர வலியுறுத்தி கழிவுநீர் வாகன உரிமையாளர்கள் சார்பில் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு வட்டாட்சியரிடம் மனுவானது குறிக்க கொடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளாக அந்த மனு மீதான எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. குறிப்பாக கும்மிடிப்பூண்டியின் நீரார நீர் ஆதாரமாக இருந்து தாமரை ஏரியில் ரசாயனம் மற்றும் கழிவுநீர் கலந்தால் தற்போது ஏரியானது பாழடைந்து மற்றும் பயன்படுத்த முடியாத நிலைக்கு சென்றுள்ளது. இதன் காரணமாக டேங்கர் லாரிகள் மூலம் கழிவுநீர் மற்றும் ரசாயன கழிவுகளை தாமரை ஏரியிலிருந்து வெளியேற்றப்படுவதுதான் என்கிற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதற்கிடையில் தாமரை ஏரி நீர்வரத்து கால்வாயில் கழிவு நீரை வெளியேற்றும் வாகனங்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. இந்த நிலையில தான் கும்மிடிப்பூண்டி சுற்றுவட்டார பகுதிகளில் சேகரிக்கப்படும் கழிவு நீரை பூந்தமல்லி அடுத்த திருமழிசையில் உள்ள சுத்திகரிப்பு நிலையத்திற்கு கொண்டு செல்வதில் நேரம் மற்றும் கூடுதல் பொருட்செலவு ஏற்படும் என கூறப்பட்டு தங்களுடைய சுற்றுவட்டார பகுதி, அதாவது கும்மிடிப்பூண்டி அருகேவே இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை அமைத்து தர வேண்டும் என இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து மூன்று நாளாக இந்த போராட்டம் நடைபெற்று வருவதால் கும்மிடிப்பூண்டி சுற்றி இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் மற்றும் குடியிருப்பு பகுதியிலிருந்து கழிவுநீரை வெளியேற்ற முடியாத சூழல் உருவாகி இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி சதீஷ் முருகன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.